Hi dears, welcome back to my channel. Today நம்ம சேனலில் டைம் the series episode 4 தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்த நாள் காலையில் கிறிஷ் பெட்டில் உட்காந்து மொபைல் நோண்டிட்டு இருக்க, இங்கே ஃபார்ம் தரையை தொடச்சிக்கிட்டே என்ன இவன் நாங்கள் ரெண்டு பேரும் முதல் தடவை டேட்டிங் பண்ணதை ஞாபகம் வச்சிருப்பான்னு பார்த்தா எங்கள் சைல்டுஹுட் டேஸை ஞாபகம் வச்சிருக்கானே, இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு ஃபார்ம் புலம்பிட்டு இருக்கேன். அதை கேட்ட கிறிஷ், ஆமா நீ எதுக்காகடா எப்போ பாரு என்ன குறை சொல்லிட்டே இருக்கேன்னு கேட்க, ஃபார்ம் நான் குறையெல்லாம் சொல்லலடான்னு சொல்லிட்டு வேகமாக நம்ம கிறிஷோட பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு நிஜமாவே நம்ம சைல்டுஹுட் டேஸை நீ ஞாபகம் வச்சிருக்கியான்னு சொல்லி கேட்க, கிறிஷ் ஆமாண்டான்னு சொல்ல அப்போ ஒரு பிளாஷ்பேக் காட்டுறாங்க. அதுல பிளே ஸ்கூல்ல குழந்தைகள்லாம் சில்ட்ரன்ஸ் டே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ ஒரு பொண்ணு நிறைய ஸ்நாக்ஸோட வந்து இந்த ஸ்நாக்ஸை நான் உங்களுக்காக தான் வாங்கிட்டு வந்தேன், வாங்க சாப்பிடலான்னு கூப்பிட, அதுல ஒரு குழந்தை என் அம்மா விளையாடினதுக்கு அப்புறம் தான் ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்ல, அந்த பொண்ணு சரி நம்ம விளையாடி முடிச்சுட்டு இந்த ஸ்நாக்ஸை எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிடலான்னு சொல்லி பேசிட்டு இருக்க, அப்போ ஒரு பையன் அவன் அம்மா அப்பாவை காணோம்னு சொல்லி தனியா உட்காந்து அழுதுட்டு இருக்க, அப்போ அங்க ஒரு குட்டி பையன் வரான். அவன் கையில இருக்க பொம்மையை அந்த பையன் கிட்ட கொடுத்துட்டு என்னாச்சு எதுக்காக அழுகிறேன்னு சொல்லி கேட்க, அந்த பையன் என் அம்மா அப்பாவை நான் மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அழுக. அதை கேட்ட அந்த குட்டி பையன் இதுக்காக அழுகிற, என் கூட வா நான் உன் அம்மா அப்பாவை கண்டுபிடிக்கலான்னு சொல்லிட்டு அப்புறம் என்னோட பேருட்டா உன்னோட பேர் என்னன்னு சொல்லி கேட்க, அந்த பையன் என்னோட பேரு கிறிஷ்ன்னு சொல்லி இன்ட்ரோ பண்ணிக்கிறான். இப்ப ரெண்டு பேரும் ஸ்கூலோட என்ட்ரன்ஸ்ல வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்க, அப்போ அங்க கிறிஷோட அம்மாவும் அப்பாவும் வராங்க. அம்மா அப்பாவை பார்த்து சந்தோஷமான கிறிஷ் வேகமா ஓடி போய் அவன் பேரண்ட்ஸை கட்டி பிடிச்ச அழுக. அவங்க ரெண்டு பேரும் எங்கடா போயிட்ட, உன்னை எங்கெல்லாம் தேடிட்டு இருந்தோம் தெரியுமா, சரிவா வீட்டுக்கு போலான்னு சொல்லி கிறிஷ் அங்கிருந்து கூட்டிட்டு போக, கிறிஷ் நம்ம ஃபார்மை பார்த்து பாய் சொல்லிட்டு அங்கிருந்து போக, ஃபார்மும் நம்ம கிறிஷை பார்த்துட்டு இருக்கான். இப்போ அதையெல்லாம் நினைச்சு பார்த்துக்கிட்டே உனக்கு நான் நன்றி சொல்லியே ஆகணும்னு சொல்ல, ஃபார்ம் பரவாயில்ல இருக்கட்டும்னு சொல்லி வெக்கப்பட்டு சிரிச்சுக்கிட்டே, ஆனா அந்த குட்டி பையன் நான் தாங்கிறத நீ எப்படி கண்டுபிடிச்சேன்னு சொல்லி கேட்டு ஃபார்ம் நம்ம கிறிஷை பார்த்துட்டு இருக்க, கிறிஷும் நம்ம ஃபார்மை பார்த்துட்டு இருக்கான். அப்போ கரெக்டா கிறிஷுக்கு கால் வர கிறிஷ் வேகமா எழுந்து வெளியே போய் ஃபோன் பேசிட்டு இருக்க, அதை பார்த்த ஃபார்ம் இந்த கிறிஷ் யார்கிட்ட போய் பேசிட்டு இருக்கான், இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுமேனு சொல்லி ஃபார்ம் வேகமா எழுந்து போய் கதவோரமா நின்னு கிறிஷ் பேசுறத ஒட்டு கேட்டுட்டு இருக்க, இங்க கிருஷ்ணா இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவேன்னு சொல்லி காலை கட் பண்ணிட்டு ரூம்குள்ள வந்துட்டு இருக்க, கிறிஷை பார்த்த ஃபார்ம் எதையோ எடுக்கிற மாதிரி நடிச்சிட்டு இருக்க, கிறிஷ் வேகமா போய் அவனோட ட்ரெஸ் எடுத்துட்டு வெளியே போக, ஃபார்ம் கிறிஷ் கிட்ட ஏண்டா நீ இவ்ளோ வேகமா எங்க போறேன்னு கேட்க, கிறிஷ் எனக்கு வெளியே கொஞ்சம் வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு நான் சீக்கிரமா வந்துருவேன்னு சொல்ல, ஃபார்ம் அப்படி நீ எங்க தான் போறேன்னு சொல்லி கேட்க, கிருஷ்ணா என்னோட பர்சனல் வேலையா பக்கத்துல தான் போறேன்னு சொல்ல, ஃபார்ம் நீ போயிட்டா நான் ரூம்ல தனியா தான் இருக்கணும், அதனால நானும் உன் கூட வரட்டுமா, என்னால உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணாம வெளியவே நின்னுக்கிறேன் போதுமான்னு சொல்ல, கிறிஷ் ஏண்டா நான் சொல்றது எதையுமே கேட்க கூடாதுங்கிற முடிவுல இருக்கியா என்ன, நான் தான் சொல்றேன்ல உன்னை என்னால கூட்டிட்டு போக முடியாதுன்னு, ஒருவேளை உனக்கு தனியா இருக்க போர் அடிச்சதுன்னா டாக்ஸி புக் பண்ணி வெளியே எங்கேயாவது போயிட்டு வர வேண்டியதானு சொல்ல, ஃபார்ம் நான் வெளியே போக விரும்பல, நான் உன் கூட இருக்க விரும்புறேன்னு சொல்ல, அதை கேட்ட கிறிஷ் எதுவும் பேசாம வேகமா அந்த இடத்த விட்டு போக, அதை பார்த்த ஃபார்ம் என்னடா இவன் நம்ம பேசுறத கொஞ்சம் கூட மதிக்காம அவன் பாட்டுக்கு போயிட்டு இருக்கானே, இப்ப நாம தான் ஏதாவது பண்ணணும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க, இங்க கிறிஷ் ரெடியாகி வேகமா அவனோட பைக் எடுத்துட்டு அங்கிருந்து போக, ஃபார்ம் கிறிஷுக்கு தெரியாம அவன் பின்னாடியே அவனை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருக்கான். இங்க அந்த பார்ல ஒர்க் பண்ற பொண்ணு பியோவோட சிஸ்டர் ஜெல்லியை பாக்குறதுக்காக காஃபி ஷாப்க்கு வந்திருக்க, ஜெல்லி ஏன் இவ்ளோ லேட்டா வந்திருக்கன்னு சொல்லி கேட்க, அந்த பொண்ணு அம்மா நீ எதுக்காக இவ்ளோ காலையில சீக்கிரமா என்ன மீட் பண்ணணும்னு வர சொன்னேன்னு கேட்க, ஜெல்லி என்னது சீக்கிரமா வர சொல்லியிருக்கனா? ஹலோ டைம் பார்த்தையா இல்லையா? மணி ஆல்ரெடி 10:30 ஆச்சுன்னு சொல்ல அதை கேட்ட அந்த பொண்ணு இருக்கட்டும் அதுக்கு என்ன இப்போ என்ன விஷயம் சொல்லுன்னு கேட்க ஜெல்லி அம்மா நான் சொன்ன மாதிரி நீ எனக்கான இன்ஃபர்மேஷனை கொண்டு வந்தையான்னு சொல்லி கேட்க அதை கேட்ட அந்த பொண்ணு டென்ஷன் ஆயிட்டு அதுக்காகவா என்ன வர சொன்ன? இங்க பாரு அடுத்த தடவை உனக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும்னா எனக்கு மெசேஜ் பண்ணு, நான் உனக்கு அந்த இன்ஃபர்மேஷனை சென்ட் பண்றேன்னு சொல்ல ஜெல்லி நான் டெக்ஸ்ட்லயே எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னா உனக்கு பணத்தை எப்படி நான் கொடுக்க முடியும்? ஒருவேளை உனக்கு பணத்துல இன்ட்ரெஸ்ட் இல்லையா என்னன்னு சொல்லி கேட்க அதை கேட்ட அந்த பொண்ணு நம்ம வீக்னஸ் இவ கரெக்டா தெரிஞ்சு வச்சிருக்காளேன்னு சொல்லி யோசிச்சுட்டு யாரு சொன்னா எனக்கு பணத்துல இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு, எனக்கு பணத்துல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்ல ஜெல்லி அப்போ சரி நேத்து நைட்டு பார்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லி பார்க்கலான்னு கேட்டுட்டு இருக்க இங்க நம்ம கிறிஷ காட்டுறாங்க. அவன் ஏதோ ஒரு இடத்துக்கு வந்திருக்கான். அங்க ரெண்டு பசங்க கிறிஷ்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கிறிஷ பார்த்துட்டு எவ்வளவு நேரம் உனக்காக வெயிட் பண்றது, சரி அந்த பொருளை கொண்டு வந்தையா குடுன்னு சொல்லி கேட்க கிருஷ்ணா அந்த பொருளை கொடுக்கறதுக்கு முன்னாடி நீ எனக்கு அந்த பாஸ்வேர்டை சொல்லுன்னு கேட்க அந்த பசங்க எங்களை டென்ஷன் பண்ணாம அந்த பொருளை கொடுத்துருன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க அப்ப அந்த இடத்துக்கு ஃபார்ம் வரான். அவன் மறைஞ்சிருந்து கிறிஷ பார்த்துட்டு அம்மா கிறிஷ் எதுக்காக இங்க வந்திருக்கான், யார் இவனுக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க கிறிஷ் என்னால கொடுக்க முடியாது, நான் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீ எனக்கு அந்த பாஸ்வேர்டை சொல்லுன்னு கேட்டுட்டு இருக்க. அதை கேட்டு டென்ஷனான அந்த பசங்க இவன் இப்படி கேட்டா தரமாட்டான்னு சொல்லி கிறிஷ அடிக்க ஆரம்பிக்க கிறிஷும் திருப்பி அந்த பசங்களை போட்டு அடிச்சிட்டு இருக்கான். ஃபைனலா அந்த பசங்க கிறிஷ பிடிச்சி கொலை பண்றதுக்காக கத்தி எடுக்க அதை பார்த்த ஃபார்ம் இவங்க கிறிஷ கொலை பண்ண பாக்குறாங்களா, இப்ப நான் தான் ஏதாவது பண்ணணும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க இங்க அந்த பசங்க கிறிஷ கத்தியில குத்துறக்காக பக்கத்துல வந்துட்டு இருக்க அப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு ஃபார்ம் வந்தாரான். அவன் கையில வச்சிருந்த கட்டை எடுத்து அந்த பையனை போட்டு அடிக்க அங்க நடக்கிற சத்தத்தை கேட்ட கார்ட்ஸ் நிறைய பேர் அந்த இடத்துக்கு வர ஆரம்பிச்சிடுறாங்க. அதை பார்த்த ஃபார்மு கிறிஷு அவங்க கூட ஃபைட் பண்ணிட்டு இருக்க அப்ப திரும்பவும் அந்த பையன் கிறிஷ கத்தியில குத்துறக்காக வர அதை பார்த்த ஃபார்ம் கிறிஷ காப்பாத்துறக்காக இடையில வர அந்த கத்தி நம்ம ஃபார்மோட கையிலேயே கிழிச்சிருது. அதை பார்த்த கிறிஷ் அந்த பையனை போட்டு அடிச்சுட்டு ஃபார்ம் அந்த இடத்த விட்டு வெளியே கூட்டிட்டு வரான். இப்போ ஒரு வழியா ரெண்டு பேரும் ரூமுக்கு வர கிறிஷ் ஃபார்முக்கு காயப்பட்ட இடத்த க்ளீன் பண்றதுக்காக அவனோட டிஷர்ட்டை மேல தூக்க ஃபார்ம் வலிக்குதுடா கொஞ்சம் பொறுமையா தான் பண்ணேன்னு சொல்லி கத்த கிருஷ்ணி இப்படி கத்துற அளவுக்கு பெரிய காயம் இல்ல, அதனால கொஞ்சம் அமைதியா இருன்னு சொல்லி கிறிஷ் அந்த காயத்தை க்ளீன் பண்ணிக்கிட்டு நான் தான் என் பின்னாடி வராத ரூம்லயே இருன்னு சொன்னனே கேட்டையான்னு சொல்ல ஃபார்ம் நீ எப்பவும் தனியா தான் சுத்திட்டு இருக்க, அதை நான் நிறைய தடவை கவனிச்சிருக்கேன், அது மட்டும் இல்லாம நீ எங்க போறங்கிற விஷயத்தை என்கிட்ட சொல்லியிருந்தா நான் உன்னை இப்படி ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்க மாட்டேனேன்னு சொல்ல அதை கேட்ட கிருஷ்ணி என்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன்னா வெளியவே இருந்திருக்க வேண்டியதானே, எதுக்காக உள்ள வந்தேன்னு சொல்லி கேட்க ஃபார்ம் நீ இப்படி பேசுறதை கேட்கும் போது எனக்கு உன்னை அப்படியே தூக்கி போட்டு மிதிக்கணும் போல இருக்குன்னு சொல்ல அதை கேட்ட கிறிஷ் இப்ப நீ என்ன சொன்னேன்னு ஃபார்மோட கையை பிடிச்சு அழுத்திட ஃபார்ம் எனக்கு வலிக்குதுடான்னு சொல்லி கத்திட்டே இங்க பாரு கிறிஷ் நான் உன் மேல அதிகமா அக்கறை வச்சிருக்கேன், இதுவே என்ன யாராவது அடிச்சாங்கன்னா நீ பார்த்துட்டு சும்மாவா இருப்பேன்னு சொல்லி கேட்க கிறிஷ் சிரிச்சுட்டு நீ இப்படி பிடிவாதமா இருந்தீனா உன்னை அடிக்காம நான் என்ன பண்றதுன்னு சொல்லி அந்த காயத்தை அழுத்த ஃபார்ம் ஏண்டா நீ எனக்கு ஹெல்ப் பண்ண நினைக்கிறியா இல்ல என்ன கொலை பண்ண நினைக்கிறியா, கொஞ்சம் மெதுவா தான் மருந்து போடேன்னு சொல்ல ஃபார்ம் சொன்னதை கேட்ட கிறிஷ் கியூட்டா சிரிச்சுட்டு அடுத்த தடவை இந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சுன்னா நீ எனக்கு ஹெல்ப் பண்ண வரக்கூடாது, ஏன்னா என்னால நீ திரும்பவும் காயப்படுறத நான் விரும்பலன்னு சொல்ல ஃபார்ம் ஓகே நீங்க சொன்னது எனக்கு புரிஞ்சுது பாஸ்னு சொல்லி கிண்டல் பண்ண கிருஷ்ணா விளையாட்டுக்கு சொல்ல நான் சீரியஸா தான் சொல்றேன்னு சொல்ல ஃபார்ம் நீ என் கூட இருந்தா இந்த மாதிரி எத்தனை காயம் பட்டாலும் நான் பயப்பட மாட்டேன்னு சொல்ல அதை கேட்ட கிறிஷ்வும் அப்படியா, அவ்வளோ பெரிய தைரியசாலியா நீங்கன்னு சொல்லி அடிப்பட்ட இடத்த வச்சு அழுத்திட்டு இருக்க.
ஃபார்ம்
போதுண்டா என்னால முடியல, ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லி கத்திட்டு இருக்க. கிறிஷ் மெதுவா அந்த காயத்தை க்ளீன் பண்ணி விட்டு மருந்து போட்டு விட்டுட்டு இருக்க. அப்ப கரெக்டா கிறிஷுக்கு பியார் கிட்ட இருந்து கால் வருது. பியார்க்கு இன்னைக்கு நைட்டு நீ விஐபி கஸ்டமர் அட்டன் பண்ணணும்னு சொல்ல, கிறிஷ் இன்னைக்கு என்னால ஒர்க்குக்கு வர முடியாது, ஏன்னா எனக்கு உடம்பு சரியில்லை, நான் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு காலை கட் பண்ண. ஃபார்ம் போன்ல யாரு பியார்க்கான்னு சொல்லி கேட்க கிறிஷ் ஆமா விஐபி கெஸ்ட்டை பாத்துக்கணும்னு சொல்லி கேட்டாங்க, என்னால ஒர்க்குக்கு வர முடியாது, எனக்கு லீவ் வேணும்னு சொல்லிட்டேன். ஏன்னா நீ என்னால தானே காயம் பட்டிருக்க, அப்போ உன்னை நான் தானே நல்லபடியா பாத்துக்கணும்னு சொல்லி மருந்து போட்டு விட்டுட்டு இருக்க. ஃபார்ம் நம்ம கிறிஷையே பார்த்துட்டு இருக்கான். இங்க அடுத்து நம்ம பியோவும் பார்க்கும் சாப்பிடறதுக்காக வெளியே வந்திருக்க. பார்க் பியோ கிட்ட ஏண்டா நீ சாப்பிடணும்னா தனியா போய் சாப்பிட வேண்டியதானே, எதுக்காக ஏன் பின்னாடி வந்தேன்னு சொல்லி கேட்க, பியோ எனக்கு ஸ்ட்ரீட் ஃபுட் சாப்பிடணும் போல இருந்துச்சு, அது மட்டும் இல்லாம இந்த இடம் வேற பார்க்க ரொம்ப அழகா இருக்கு, அதனாலதான் இங்க வந்தேன்னு சொல்ல, பார்க் நீ சரியான தொல்லை பிடிச்சவன்னு சொல்லி திட்டிட்டு இருக்க. பியோ அவன் திட்டுறதை கொஞ்சம் கூட காதுல வாங்கிக்காம பார்க்க பார்த்து சிரிச்சுட்டு, ஏன் நீ என் கூட வெளியே வந்து சாப்பிட மாட்டியா, நம்ம ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல தானே தங்கி இருக்கோம், அப்படி பார்த்தா நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தானேன்னு சொல்ல, அதை கேட்ட பார்க்க அதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்ல, பியோ நீ இன்னும் எத்தனை நாளைக்கு இவ்வளோ பிடிவாதமா இருக்க, நானும் பார்க்கத்தானே போறேன்னு சொல்ல, பியோ சொன்னதை கேட்ட பார்க்கு இவன் பேசுறதே சரியில்லையேன்னு சொல்லி பியோ பார்த்துட்டு இருக்கேன். அப்ப கரெக்டா அந்த கடையில ஒர்க் பண்ற பொண்ணு அவங்க ஆர்டர் பண்ண ஃபுட்டை கொண்டு வந்து வச்சுட்டு, பிரதர் பார்க் இவங்க யாரும் உங்களோட நியூ ஃப்ரெண்டான்னு சொல்லி கேட்க, பார்க் எனது ஃப்ரெண்டா, இவன் யாருன்னே எனக்கு தெரியாது, இவன் கூட எல்லாம் யாரு ஃப்ரெண்டா இருப்பான்னு சொல்ல, அதை கேட்ட பியோ ஃப்ரெண்ட் இல்லாம தான் நம்ம ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல தங்கி இருக்கமான்னு சொல்லி கேட்க, அதை கேட்ட அந்த பொண்ணு இவர் உங்க ஃப்ரெண்டு இல்லைன்னா அப்போ உங்களோட பாய் ஃப்ரெண்டான்னு சொல்லி கேட்க, பார்க்கு பாய் ஃப்ரெண்டா, என்ன மாதிரி ஹேண்ட்ஸமான ஒருத்தன் இந்த மாதிரி ஒருத்தனை டேட் பண்ணுவாங்களா நீயே சொல்லுன்னு கேட்க, அந்த பொண்ணு ஆனா இவர் ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்காரு, உங்க ரெண்டு பேர்த்தோட ஜோடி பொறுத்தா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல, அதை கேட்ட பியோ பயங்கரமா ஹாப்பி ஆயிட்டு நீ ரொம்ப கரெக்டா சொன்னேன்னு சொல்ல, அதை கேட்ட அந்த பொண்ணு அப்ப நீங்க எனக்காக டிப்ஸ் தருவீங்களான்னு சொல்லி கேட்க, பியோ கண்டிப்பா நான் உனக்கு டிப்ஸ் தருவேன்னு சொல்ல, அதை கேட்ட அந்த பொண்ணு ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போக, பியோ நம்ம பார்க்க பார்த்து சிரிச்சிட்டு இருக்கான். அதை பார்த்த பார்க்கு இப்ப எதுக்காக என்ன பார்த்து சிரிச்சிட்டு இருக்க, டைம் ஆயிடுச்சு முதல்ல சாப்பிடுன்னு சொல்லிட்டு இருக்க. அப்ப கரெக்டா பார்க்குக்கு பியார் கிட்ட இருந்து கால் வருது. அவங்க இன்னைக்கு நைட்டு விஐபி கஸ்டமர் அட்டன் பண்றதுக்காக உன் கூட நீ பியோவை கூட்டிட்டு போன்னு சொல்ல, அதை கேட்டு ஷாக்கான பார்க்கு என்னது நானும் அவனுமான்னு சொல்லி கேட்க, பியார்க்கு எதுவும் பேசாம காலை கட் பண்ணிடுறாங்க. பார்க் பியோவை பார்த்துட்டு எனக்கு சாப்பிட்ற எண்ணமே போயிருச்சுன்னு சொல்ல, பியோ ஆனா நீ நல்லா சாப்பிட்டா தானே நைட்டு கஸ்டமரை நல்லா கவனிச்சுக்க முடியும்னு சொல்ல, பார்க் அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ முதல்ல சாப்பிட்ற வேலையை பாருன்னு சொல்லி திட்டிகிட்டே ரெண்டு பேரும் சாப்பிட்டு இருக்க. இங்க ஜெல்லியை காட்டுறாங்க. அவ அந்த பொண்ணு கிட்ட அம்மா நேற்று நைட்டு ஃபோன்ல என்கிட்ட எல்லா டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறதா சொன்னியே, இப்போ பார்த்தா நியூஸ் இவ்வளோதான் இருக்கு, அது மட்டும் இல்லாம பியோ எங்கன்னு சொல்லி கேட்க, அதை கேட்ட வெயிட்டர் பொண்ணு என்கிட்ட கேட்டா எனக்கு எப்படி தெரியும், இங்க பாரு நீ என்கிட்ட காலையில 10:30 இருந்து ஈவினிங் 5 மணி வரைக்கும் கேப் இல்லாம கொஸ்டின் கேட்டு என்ன டயர்ட் ஆக்கியிருக்க, அதனால நான் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப, ஜெல்லி என்ன கிளம்பிட்ட, இன்னும் எனக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கவே இல்லையே, ஒருவேளை நீ அதிகமான பணம் எதிர்பார்க்கறியா என்னன்னு சொல்லி கேட்க, அதை கேட்ட அந்த பொண்ணு, இங்க பாரு, உனக்கு பணம் கொடுக்க விருப்பம் இருந்தா கொடு, இல்லையா ஆளை விடுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக ஜெல்லி அந்த பொண்ணை போக விடாம எதுக்காக கோவப்படுறேன்னு சொல்லி கேட்க அந்த பொண்ணு, நான் எதுக்காக உன் மேல கோவப்படணும், நீ இது வரைக்கும் என்கிட்ட நிறைய கொஸ்டின் கேட்டிருக்க, அதனால நான் இப்போ உன்கிட்ட ஒரே ஒரு கொஸ்டின் கேட்க போறேன், அதுக்கு முதல்ல நீ பதில் சொல்லு. யார் நீ, நீ எதுக்காக எங்க கிளப்போட இன்ஃபர்மேஷன்ஸை தெரிஞ்சுக்க விரும்புற, அது மட்டும் இல்லாம பியோவை உனக்கு எப்படி தெரியும், நீ எந்த கிளப்புக்கு ஸ்பையா வேலை பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க அதை கேட்ட ஜெல்லி, நான் ஸ்பையெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன், நீ என்னை தப்பா நினைக்காதன்னு சொல்ல அதை கேட்ட அந்த பொண்ணு, அப்ப சரி, நீ பியோவை மீட் பண்ணணும்னு நினைச்சீன்னா இன்னைக்கு நைட் அவன் கஸ்டமர் பிளேஸ்க்கு போறான், நீ அவனை ஃபாலோ பண்ணிட்டு போய் அவனை பத்தி தெரிஞ்சுக்கோன்னு சொல்ல அதை கேட்ட ஜெல்லி, என்னால இன்னைக்கு நைட்டு வெளியே வர முடியாது, ஏன்னா நான் என் அம்மாவோட சேர்ந்து பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன், அதனால நீ வேணா அந்த அட்ரஸ் எனக்கு சென்ட் பண்ணு, நான் பாத்துக்கிறேன்னு சொல்ல அந்த வெயிட்டர் பொண்ணும் அட்ரஸ் நம்ம ஜெல்லிக்கு அனுப்பி வைக்க அடுத்து இங்க நம்ம கிருஷ காட்டுறாங்க. அவன் பார்க்ல ஜாக்கிங் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கா. அவன் பக்கத்துல ஒரு பொண்ணு ஜாக்கிங் பண்ணிட்டு வர கிருஷ் அவன் கையில இருக்க பென் டிரைவ் அந்த பொண்ணு கிட்ட கொடுக்க அந்த பொண்ணு அந்த பென் டிரைவை வாங்கிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. இங்க நைட்டு பார்க் பியோவை கஸ்டமர் பிளேஸ்க்கு கூட்டிட்டு வர பியோ கஸ்டமர் அட்டன் பண்றதை நினைச்சு ஹாப்பியா இருக்க அதை பார்த்த பார்க்கு, இங்க பாரு, இன்னைக்கு கிருஷுக்கு உடம்பு சரியில்லைங்கிற காரணத்தினாலதான் உன்னை நான் இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன், உள்ள வந்து உன் இஷ்டத்துக்கு ஆடிட்டு இருக்க கூடாது, புரிஞ்சுதான்னு சொல்ல அதை கேட்ட பியோ எனக்கு புரிஞ்சுது, அம்மா நீ எதுக்காக என்கிட்ட இவ்ளோ ரூடா நடந்துக்கிற, பியாருக்கு தானே என்ன உன் கூட வர சொல்லியிருக்காங்க, அதுக்கு ஏன் என்ன திட்டுற, நீ தான் உன்னை எப்பவும் ப்ரொஃபஷனல்னு சொல்லிக்குவியே, நீ என்ன பாத்துக்க மாட்டியான்னு சொல்லி கேட்க பார்க், ஆமாண்டா நான் ப்ரொஃபஷனல் தான், அதனாலதான் எப்பவுமே VVVIP guest attend பண்ண என்ன அனுப்புறாங்க, ஆனா உன்னை எதுக்காக அனுப்புனாங்கன்னு தான் எனக்கு புரியலன்னு சொல்ல பியோ ஒருவேளை இந்த மாதிரி VVIP guest attend பண்ணா பணம் அதிகம் கிடைக்கும், அதை வச்சு என்னோட கடனை சீக்கிரமா அடைச்சு என்னை துரத்தி விடலான்னு பிளான் பண்றாங்களோ என்னமோன்னு சொல்ல பார்க் ஒருவேளை நீ சொல்ற மாதிரி இருக்கலாம், அப்புறம் உள்ள வந்ததுக்கு அப்புறம் நான் என்ன சொல்றேனோ அதை கேட்டுதான் நீ நடக்கணும், புரிஞ்சுதான்னு சொல்ல பியோ எனக்கு புரிஞ்சுது சீனியர்னு சொல்லி ரெண்டு பேரும் கெஸ்ட்டை மீட் பண்றதுக்காக உள்ள போக இங்க அந்த VIP guest பார்க்கையும் பியோவையும் உள்ள கூட்டிட்டு வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இவங்க ரெண்டு பேரையும் நான் உங்களுக்காக ஸ்பெஷலா புக் பண்ணியிருக்கேன், இந்த ஹோஸ்டோட நேம் பியோ, இன்னைக்கு நைட் இவர் தான் உங்களை பாத்துக்க போறாருன்னு சொல்ல அதை கேட்ட பியோவும் அங்கிருந்து போய் கெஸ்டோட பக்கத்துல உட்காந்துக்க அந்த பொண்ணு அப்புறம் இந்த ஹோஸ்டோட நேம் பார்க், இவர் என்ன பாத்துக்க போறாருன்னு சொல்லி எல்லாரும் பார்ட்டி ஆரம்பிக்க இங்க பியோவோட கெஸ்ட் அவனை குடிக்க சொல்லி வற்புறுத்த பியோவும் அவங்க கூட சேர்ந்து ட்ரிங்க் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். இங்க பார்க்க காட்டுறாங்க. அவன் அவனோட கெஸ்டுக்கு ட்ரிங்க் குடிக்க கொடுக்க அந்த லேடி பார்க்கோட மடியில உட்காந்துட்டு உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, என்னோட ஹஸ்பண்ட் எப்பவும் ஒர்க்கு ஒர்க்குன்னு ஆபீஸ்லயே தான் இருக்காரு, என்னை பத்தி நினைக்கிறது கூட கிடையாது, நான் எப்பவும் தனிமையில தான் இருக்கேன் தெரியுமான்னு சொல்ல பார்க்கும் ஹஸ்பண்ட் உனக்காகவும் உன் ஃபேமிலிக்காகவும் தானே சம்பாதிக்கிறாரு, அதனால நீ அதை நினைச்சு கவலைப்பட வேண்டியது இல்லைன்னு சொல்ல அந்த லேடி அவர் எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் நான் தனிமையில தானே தவிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி ஃபீல் பண்ண அதை கேட்ட பார்க் அந்த பொண்ணோட பக்கத்துல போயிட்டு நான் இருக்கும்போது உன்னால எப்படி தனியா இருக்க முடியும், நான் உன்னை தனியா இருக்கத்தான் விட்டுருவனான்னு சொல்லி அந்த பொண்ணை ரிலாக்ஸ் பண்ணி ட்ரிங்க் பண்ண வச்சிட்டு இருக்க இங்க பியோவோட கெஸ்ட் அவனுக்கு ட்ரிங்கை கொடுத்து போதையாக்கி விட்டுட்டு அந்த இடத்த விட்டு ரெண்டு பொண்ணுங்க மேல தனியா போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுல ஒருத்தி, இந்த ஹோஸ்ட் ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கான், இவனை பார்த்து நான் சொல்லு விட்டுட்டு இருந்தேன் தெரியுமா, இன்னைக்கு நைட்டு நான் இவன் கூட இருக்க ஆசைப்படுறேன்னு சொல்ல, அதை கேட்டு அவ ஃப்ரெண்டு கண்டிப்பா இருக்கலாம்னு சொல்லி சேஃப்டி பேக்கை எடுத்து காட்டிட்டு, ஆனா அதுக்கு முன்னாடி நான் முதல்ல அவன் கூட இருந்துக்கிறேன், எனக்கு அப்புறம் நீ இருந்துக்கலாம்னு சொல்லி டீல் பேசி முடிச்சுட்டு ரெண்டு பேரும் கீழே வர, இங்க பியோ போதையில டான்ஸ் பண்ணிட்டு இருக்க அந்த ரெண்டு பொண்ணுகளும் ட்ரிங்க்ஸ் எடுத்து நம்ம பியோக்கு குடிக்க கொடுக்க பியோவும் அந்த ட்ரிங்க்ஸை வாங்கி குடிக்கிறான். ட்ரிங்க்ஸை குடிச்ச 2 நிமிஷத்துலயே நம்ம பியோவோட உடம்பு பயங்கரமா ஹீட்டாக அவன் அந்த பொண்ணு கிட்ட என்னாச்சு, எதனால திடீர்னு இந்த இடம் இவ்வளோ ஹீட்டா இருக்குன்னு சொல்லி கேட்க, அந்த பொண்ணுக உனக்கு அவ்வளோ ஹீட்டா இருந்துச்சுன்னா பேசாம நீ போட்டிருக்க இந்த கோட்டை கழட்டிருன்னு சொல்ல, அந்த பொண்ணுக சொன்னதை கேட்டு பியோவும் அவன் கோட்டை ரிமூவ் பண்ண அங்க நடக்கிறதையெல்லாம் நம்ம பார்க் பார்த்துட்டு இருக்கான். இங்க பியோ திரும்பவும் ரொம்ப ஹீட்டா இருக்குன்னு சொல்ல அந்த பொண்ணுக பேசாம உன்னோட பனியனையும் கழட்டி விட்டுருன்னு சொல்ல பியோவும் சரின்னு சொல்லி அந்த பனியனை கழட்ட போக அப்ப கரெக்டா பார்க் அங்க வந்தாடுறான். அவன் பியோ கிட்ட நீ என்ன பண்ணிட்டு இருக்க, எதுக்காக நீ இப்படி குடிச்சிருக்கன்னு சொல்லி கேட்க பியோ பார்க்க பார்த்து, பார்க் நீ என்ன பாக்குறதுக்காகவா இங்க வந்திருக்க, ஆமா இன்னைக்கு என்ன என் கண்ணுக்கு நீ ரொம்ப ஹேண்ட்ஸமா தெரியறன்னு சொல்லிட்டு இருக்க. அதை கேட்ட பார்க் அந்த பொண்ணு கிட்ட, அம்மா நீங்க இவனுக்கு குடிக்கிறதுக்கு என்ன கொடுத்தீங்கன்னு சொல்லி கேட்க, அதை கேட்ட அந்த பொண்ணுங்க நாங்க நார்மல் ட்ரிங்க் தான் கொடுத்தோம், வேற என்ன கொடுத்துருக்க போறோம்னு சொல்ல, பார்க் பியோவை எழுந்திரி போலான்னு சொல்லி அவன் கெஸ்ட் கிட்ட மேடம் எங்களோட நேரம் முடிஞ்சது, நாங்க இங்கிருந்து கிளம்புறோம்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு பியோவை ரூமுக்கு கூட்டிட்டு வந்துட்டு இருக்கான். பியோ பயங்கர போதையில இருக்கனால அவனால சரியா நடக்க கூட முடிய மாட்டேங்குது. பார்க் பியோ கிட்ட டே பாத்து நடடா, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் நம்ம ரூமுக்கு போயிடலாம்னு சொல்லி ஸ்டெப் ஏறி கூட்டிட்டு வந்துட்டு இருக்க அப்போ அங்க லிஃப்ட் இருக்கிறத பியோ பாக்குறான். பார்க் இங்கதான் லிஃப்ட் இருக்கேன், அப்புறம் எதுக்காக என்ன ஸ்டெப் ஏறி கூட்டிட்டு வந்தேன்னு சொல்லி கேட்க, பார்க் நீ ஒருவேளை போதையில வாந்தி கீந்தி பண்ணிட்டீன்னா எவன்டா துடைக்கிறது, பேசாம வா போலான்னு சொல்லி அங்கிருந்து கூட்டிட்டு போயிட்டு இருக்க பியோ நம்ம பார்க்க பிடிச்சி செவுத்தோரமா தள்ளி விட்டு அவனோட பக்கத்துல போய் நீ ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கன்னு சொல்ல, பார்க் நீ காமெடி பண்ண வரைக்கும் போதும் வா ரூமுக்கு போலான்னு சொல்லி ஒரு வழியா பியோவை ரூமுக்கு கூட்டிட்டு வரான். கூட்டிட்டு வந்தவன் பியோ கிட்ட நீ எதுக்காகடா இப்படி குடிச்சிருக்கன்னு சொல்லி திட்ட பியோ டென்ஷன் ஆயிட்டு நான் ஒன்னும் வேணும்னு குடிக்கல, நீ தானே சொன்ன கஸ்டமரை நல்லா கவனிச்சுக்கணும்னு, அதை தானே நான் பண்ணேன், அதுக்கு எதுக்காக என்ன திட்டுறேன்னு சொல்லி நம்ம பியோ பார்க்க பிடிச்சி பெட்ல தள்ளி விட, பார்க் ஆமாண்டா நான் தான் சொன்னேன், அதுக்காக அவங்க எது கொடுத்தாலும் குடின்னு நான் சொன்னேனா, அது மட்டும் இல்லாம ட்ரிங்க குடிக்கணும் உறிஞ்ச கூடாதுன்னு சொல்ல, அதை கேட்ட பியோ எனது நான் உறிஞ்சிடனா, சரி நான் உறிஞ்சுறது எப்படிங்கிறது உனக்கு நான் இப்ப காட்டுறேன்னு சொல்லி பியோ பார்க்கோட ஷர்ட் பட்டனை கழட்டி விட்டுட்டு அவனோட கழுத்துல கிஸ் பண்ண ஆரம்பிக்க, பார்க் டே நீ என்னடா பண்ற, கொஞ்சம் அமைதியா இருன்னு சொல்ல, பியோ நம்ம பார்க்க பார்த்து எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உன்னை லவ் பண்றேன், நீ எனக்கு வேணும்னு சொல்ல, அதை கேட்ட பார்க் பயங்கரமா ஷாக் ஆகி நம்ம பியோவை பார்த்துட்டு இருக்க பியோ நம்ம பார்க்கோட பக்கத்துல போய் அவனோட லிப்ல சாஃப்டா கிஸ் கொடுக்க ஷாக்கான பார்க் கொஞ்ச நேரம் சைலண்டா இருந்துட்டு அவனும் திருப்பி பியோவை ஃபோர்ஸா கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். பியோக்கு ஆல்ரெடி பார்க் மேல லவ் இருக்குங்கிற விஷயம் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனா இந்த பார்க் பியோ கூட சண்டை போடுற மாதிரியே சீன் கிரியேட் பண்ணிட்டு இப்போ என்னடான்னா பியோவை ஓவர்டேக் பண்ணிட்டு போயிட்டு இருக்கா இந்த பையபுல. மோதல்ல ஆரம்பிச்சா காதல்ல முடியுங்கிற பழமொழியை நம்ம எல்லாரும் கேட்டிருப்போம். ஆனா இந்த மோதல் இப்படி கட்டுல முடிவடையுங்கிறத நான் இங்க தாண்டா பாக்குறேன். இப்படி இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட காதலை பரிமாறிக்க இங்க அடுத்த நாள் கிறிஷ் பார்க்குக்கு வந்து முகத்துக்கு சன்லோஷன்லாம் போட்டு எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்க இங்க ரூம்ல நம்ம ஃபார்மை காட்டுறாங்க. அவன் நல்லா தூங்கிட்டு இருக்க அப்ப அவனுக்கு சின்ன வயசுல நடந்த விஷயங்கள் ஞாபகத்துக்கு வருது. அதுல ஃபார்மும் கிறிஷும் பிளே ஸ்கூல்ல உட்காந்து பேசிட்டு இருக்க அப்போ அங்க பிளே ஸ்கூல் டீச்சர் ஃபார்ம் கிட்ட வந்து இந்தா இது உன்னோட சில்ட்ரன்ஸ் டேக்கான கிஃப்ட், நீ எப்பவும் இதே மாதிரியே கைண்டாவும் ஹாப்பியாவும் இருக்கணும்னு சொல்லி விஷ் பண்ணி கிஃப்ட்டை கொடுத்துட்டு ஃபார்ம் கிட்ட இந்த கிஃப்ட்டை பிரிச்சு உன் ஃப்ரெண்டு கிட்ட காட்ட மாட்டியா, உன் ஃப்ரெண்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கான் பாரு, சீக்கிரமா கிஃப்ட்டை ஓபன் பண்ணி காட்டுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக இங்க ஃபார்மும் அந்த கிஃப்ட்டை ஓபன் பண்ணி பார்க்க அதுல பார்த்தா வாட்ச் இருக்கு. அதை பார்த்த ஃபார்ம் அட வாட்ச் கிஃப்ட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி கிறிஷ் கிட்ட கொடுக்க கிறிஷ் அந்த வாட்சை வாங்கி பார்த்துட்டு இந்த வாட்ச் ரொம்ப சூப்பரா இருக்கு, ஆமா ஃபார்ம் உனக்கு இந்த டைம் ஏன் வேகமா ஓடுதுன்னு உனக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்க ஃபார்ம் எனக்கு தெரியாது, ஆனா இந்த வாட்ச் சீக்கிரமா ரிப்பேர் ஆயிரும்னு மட்டும் எனக்கு தெரியும்னு சொல்ல அதை கேட்ட கிறிஷ் விளையாடாத நான் சீரியஸா கேட்கறேன்னு சொல்ல ஃபார்ம் எனக்கு தெரியாதுன்னு சொல்றான். அதை கேட்ட கிறிஷ் நம்ம வாழ்க்கையோட ஆரம்பத்தையும் முடிவையும் இந்த நேரம் தான் முடிவு பண்ணுதுன்னு என் அப்பா என்கிட்ட சொல்லுவாரு, அது மட்டும் இல்லாம இந்த நேரம் தான் நம்மளோட கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் முடிவு பண்ணுன்னு சொன்னாருன்னு சொல்ல அதை கேட்ட ஃபார்ம் நீ சொன்னதை கேட்கும் போது எனக்கு புரிஞ்ச மாதிரி இருக்கு ஆனா புரியலன்னு சொல்லி சிரிக்க கிறிஷ் அதாவது நீ ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினைச்சேன்னா அதை உடனே பண்ணிரு, ஏன்னா நேரம் யாருக்காகவும் காத்திருக்காதுன்னு சொல்ல ஃபார்ம் இப்ப எனக்கு புரிஞ்சுதுன்னு சொல்லி அந்த வாட்சை வாங்கி கையில கட்டிக்கிறான். இப்படி இவங்க பேசிட்டு இருந்ததெல்லாம் நம்ம ஃபார்முக்கு கனவா வர அப்ப கரெக்டா கிறிஷ் ஃபார்முக்காக ஃபுட்டை வாங்கிட்டு ரூமுக்கு வந்து வச்சுட்டு அவன் அழகை இன்னும் மேம்படுத்துறதுக்காக விட்டமின் டேப்லெட்ஸ் போட்டுட்டு இருக்க அந்த சத்தத்தை கேட்டு நம்ம ஃபார்ம் தூக்கத்துல இருந்து எழுந்திருக்க ஃபார்மை பார்த்த கிறிஷ் எழுந்துட்டியா, அம்மா உன்னோட வலி இப்ப எப்படி இருக்கு, உனக்காகத்தான் நான் ஃபுட்டு வாங்கிட்டு இருக்கேன், நீ சீக்கிரமா எழுந்து இந்த ஃபுட்டை சாப்பிட்டு டேப்லெட்டை போட்டு நல்லா ரெஸ்ட் எடு, அப்பதான் ஈவினிங் உன்னால ஒர்க் பண்ண முடியும்னு சொல்ல ஃபார்ம் நான் நல்லா தான் இருக்கேன், உனக்காகத்தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து சாப்பிடலாம்னு நான் நினைச்சேன்னு சொல்ல அதை கேட்ட கிறிஷ் சிரிச்சுட்டு சரி சரி வா சாப்பிடலாம்னு சொல்லி ரெண்டு பேரும் சாப்பிட ஆரம்பிக்க கிறிஷ் நம்ம ஃபார்ம் கிட்ட நேத்து வேற விஐபி கெஸ்ட்டை பாத்துக்க பார்க் கூட பியோ போயிருக்கான்னு சொல்ல அதை கேட்ட ஃபார்ம் என்னது விஐபி கெஸ்ட்டை பாத்துக்க பியோ போனானா, எனக்கு பின்னாடி வந்தவன் கூட விஐபி கெஸ்ட்டை அட்டன் பண்ண ஆரம்பிச்சுட்டான், ஆனா என்னால முடியலையேன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்க கிறிஷ் போதும் போதும் நீ புலம்புனது தொண தொணன்னு பேசிட்டு இருக்காம சீக்கிரமா சாப்பிட்டு வா, நம்ம ரெண்டு பேரும் போய் அவங்கள பார்த்துட்டு வரலாம், ஆமா உன்னால சாப்பிட முடியுமா இல்ல நான் உனக்கு ஊட்டி விடவான்னு சொல்லி கேட்க ஃபார்ம் இல்ல நானே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லி சாப்பிட்டு இருக்க இப்போ ஒரு வழியா ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சு பார்க்கோட ரூமுக்கு வந்து கதவை தட்ட இங்க பார்க் பியோவோட ஒன்னா பெட்ல படுத்து தூங்கிட்டு இருக்கான். கதவு தட்டுற சத்தத்தை கேட்ட பார்க் வேகமா பெட்ஷீட் எடுத்து பியோ மேல போத்தி கவர் பண்ணி விட்டுட்டு வேகமா வந்து டோரை ஓபன் பண்ண அரையும் குறையுமா வந்து நிக்கிற பார்க்க பார்த்த கிறிஷ் டேய் என்னடா இப்படி வந்து நிக்கிற, இப்படித்தான் நீ பியோவோட படுத்து தூங்கிட்டு இருக்கியா என்னன்னு சொல்லி கேட்க பார்க் இல்லடா அவன் கூட நான் எப்படி தூங்க முடியும், அவன் தனியா படுத்து தூங்கிட்டு இருக்கான், நான் தனியா படுத்து தூங்கிட்டு இருக்கேன், அது மட்டும் இல்லாம காலங்காத்தால கதவை தட்டி எதுக்காக இப்படி கொஸ்டின் கேட்டு என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க, உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையான்னு சொல்லி கேட்க ரிஷி என்னது காலையிலையா? டே பைத்தியமே, கொஞ்சம் வெளியே எட்டிப்பாரு, சூரியன் உச்சிக்கே வந்துட்டான்னு சொல்ல பார்க்கு என்னது அதுக்குள்ளேயே விடிஞ்சிருச்சான்னு சொல்லி கேட்க ரிஷி என்னாச்சு உனக்கு, நைட்டு விஐபி கெஸ்டோட பயங்கரமா விளையாடி இருப்ப போலன்னு சொல்லி கேட்க பார்க்க ஆமாண்டா ரொம்ப டயர்டா இருக்குன்னு சொல்ல அதை கேட்ட கிறிஷ் சரி நீ சீக்கிரமா கிளம்பி பாருக்கு வா, நம்ம அங்க மீட் பண்ணுவோம்னு சொல்ல ஃபார்ம் அம்மா இந்த பியோ எப்படி இருக்கான், அவன் எங்க தூங்கிட்டு இருக்கான்னு சொல்லி ரூமுக்குள்ள எட்டி பார்க்க பார்க் ஃபார்மை பார்க்க விடாம டோரை மறைச்சு நின்னுட்டு அவன் இங்க இல்ல, அவன் எப்பவோ கிளம்பி போயிட்டான், தயவு செஞ்சு ரெண்டு பேரும் இடத்த காலி பண்ணுங்கன்னு சொல்ல கிறிஷ் சரி சரி நாங்க கிளம்புறோம், பார்ல மீட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு கிறிஷ் நம்ம ஃபார்ம் கிட்ட அம்மா இவன் முகமே சரியில்லையே என்னவா இருக்குன்னு சொல்லி பேசிட்டு போயிட்டு இருக்க இதோட time the series episode 4 complete ஆகுது. உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே டியர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank.